இங்கே பாருங்கள். ஸோ இது என்னென்னா, இந்த வீட்டில் நம்ம வீட்டில் இன்றைக்கி கொஞ்சம் மீன் வாங்கினாங்க. ஸோ அந்த மீனோட வேஸ்ட் இருக்குல்ல, அந்த மண்டை கொஞ்சம் சதை பகுதி, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா, ஃபுல்லாத்தையும் அதை எல்லாத்தையும் வேஸ்ட்டெல்லாம் இது பண்ணிவிட்டு வாங்கிட்டு அதை அம்மா கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் வெந்நியும் கொஞ்சம் மஞ்சள் போட்டேன். ஸோ மஞ்சள் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணேன். ஸோ பார்த்தீங்களா, ஹீட் பண்ணோன்னே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆ கொஞ்சம் நல்ல ஓரளவு மீடியமாக வெ வெந்த மாதிரி இருக்கா? ஆ பாருங்கள், மீடியமாக வெந்த மாதிரி இருக்கா இந்த மீன்லாம்? அந்த மீன் வேஸ்ட்டெல்லாம் எப்படி மீடியமாக வெந்த மாதிரி இருக்கா? ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மீன் வேஸ்ட் இந்த மீடியமாக வெந்ததை அடி ஒரு பொழுதுக்கு நான் போடுவேன். நான் இது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ மீடியமாக வந்திருக்கா? ஸோ இப்படி நான் போடுறனால அது நல்லா விரும்பியும் சாப்பிடும், ப்ளஸ் முட்டை உற்பத்தி அதிகரிக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வேஸ்ட்டு கொஞ்சம் அந்த ஒன்று ரெண்டு சதை பகுதி, ஸோ ஒன்று ரெண்டு தலை, ஸோ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இது பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த மீன் வேஸ்ட்டை பாருங்கள். இந்த மீடியமாக தான் வெந்நீரில் நான் இது பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நான் வீக்லி ட்வைஸ் நான் மீன் எடுப்பேன். ஸோ மீன் எடுக்கிறதுனால வீட்டில் உள்ள மீன் இல்லைன்னா வெளியிலையும் கொஞ்சம் அந்த வேஸ்ட் மீனெல்லாம் வாங்கி நான் இது பண்ணி போடுவேன். ஸோ போடுறதுனால என்ன ஆகும்னா முட்டை உற்பத்தி அதிகரிக்கும், சரிங்களா? ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் சூடாக இருக்கனால என்னால் தொட முடியல, சரிங்களா? ஸோ இது போக நான் வேறு என்ன பண்ணுறேன்னா, இது போக அங்கே பாருங்கள், இந்தா இந்தா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பாருங்கள் பாருங்கள் இந்த இதை. ஸோ இது வந்து என்னது, புண்ணாக்க நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இதையும் நான் போடுறேன் இன்னைக்கு மதிய சாப்பாடுக்கு. அந்த மீன் வேஸ்ட்டு போடுறேன், இந்த புண்ணாக்கு ஊற வச்சிருக்கிறது இதையும் நான் போடுறேன். ப்ளஸ் என்ன பண்ணுறேன்னா, இது போக வேற என்ன வச்சுருக்கேன்னா, மீன் வேஸ்ட் இருந்தா இருக்கா, இந்த மீன் வேஸ்ட்டு இருக்குது, இந்த புண்ணாக்கை கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இது போக பாருங்கள், அந்த முருங்கை கீரை இருக்குல்ல, அது கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது முட்டை உற்பத்தி திறன் கண்டிப்பாக சொல்கிறேன் அதிகரிக்கும். இங்கே பாருங்கள், அந்த மீனை அந்த மீன் வேஸ்ட்டு கொஞ்சம் நான் வேக வச்சது நான் போட்டல, அதை எப்படி சாப்பிடுது பாருங்க. வேற இது போக அந்த கடலை புண்ணாக்கு நான் காமிச்சல உங்களுக்கு வீடியோ. ஸோ அந்த கடலை புண்ணாக்கையும் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு முட்டை உற்பத்தி அதிகரிக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போடும்போது முட்டை உற்பத்தி இருக்கும். நம்மளோட முட்டையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், சரிங்களா? இந்த முட்டை வந்து நல்லா பெருசாகவும் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஒரு ரெண்டு நேரமாவது கண்டிப்பாக நான் இப்படி போடுவேன். ஸோ இப்படி போடுறனால அந்த மீன் பாருங்கள், அந்த மீன் வேஸ்ட்டாக கோழிகள் எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். சண்டை போட்டு தான் சாப்பிடும், ஒன்றும் வேஸ்ட் பண்ணாது, அப்படி சாப்பிடு பாருங்க.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.